மேச ராசிக்கு இந்த rahu ketu peyarchi 2025 என்னெல்லாம் செய்ய போகுது அண்ணாச்சி?
மேசராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி நல்ல காலம். இப்போ ஏதாவது ஒரு வெளியூர் கல்வி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ முயற்சி பண்ணலாம். திருமண வயசுல வராங்க, இப்போ நான் மேட்ரிமோனியில் பதியலாமா, திருமண முயற்சி செய்யலாமான்னா மேசராசிக்காரங்களுக்கு இப்போ புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள்லாம் வரும். சிலருக்கெல்லாம் காதல் வயப்படக்கூடிய காலமும் வந்து வரும். இந்த காலகட்டங்களில் நண்பர்கள், மனைவி, கூட்டாளி இந்த விஷயங்கள்ல இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, அதாவது இந்த அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, கட்சி சம்மந்தப்பட்டவங்க, இப்போ நான் எனக்கு சீட்டு கிடைக்குமா, இறங்கலாமான்னு இப்போ இந்த மேசராசிக்கு அதில் ஒரு வாய்ப்பு
ஆ ஆ ஆ ம். இப்போ அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வருமா அண்ணாச்சி?
கண்டிப்பாக என்னாச்சு என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம். இப்போ உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? ம்.
மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பெயர்ச்சிங்கிறது
இப்போ 10 வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளுக்கும் மேஷராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சிறு பிள்ளையில இருந்தால் அது அந்த பலனை என்ன சொல்லும் அப்படின்னா, நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, 10 வயசுக்குள்ள இருந்தால் கையில் காயம்படாமல் பார்த்துக்கோ.
ம்.
அப்போ இந்த ராகு பெயர்ச்சி மேசராசியை பொறுத்த வரைக்கும்.
பெண்களுக்கு இந்த ராகு பயிற்சி rahu ketu peyarchi எப்படி அண்ணாச்சி இருக்கும்? சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
அண்ணாச்சி, காலபுருஷ தத்துவத்துப்படி மீனத்துல இருந்த ராகு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கு அண்ணாச்சி. 12ல இருந்து 11க்கு வந்திருக்கு. கேது கன்னிலேருந்து சிம்மத்துக்கு போயிருக்கு. இந்த rahu ketu peyarchi 2025 மேச ராசிக்கு என்னெல்லாம் செய்ய போகுது அண்ணாச்சி?
இப்போ நல்லா பாருங்க, குரு ஒரு வீட்டில் இருந்து பயிற்சியாகும், அது குரு பெயர்ச்சி.
ம்.
சனி ஒரு வீட்டில் இருந்து பயிற்சியாகும், சனி பெயர்ச்சி. ராகு பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சி தான் பெரும்பாலும் பார்ப்பாங்க.
ஆமா,
அப்புறம் மாதக்கோள்களோட பெயர்ச்சி யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
பார்க்க மாட்டாங்க.
ஆனால் அது ஒரு விஷயத்தை சொல்லும், அது பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா மாதம் மாதம் பெயர்ச்சின்னு சொல்ல முடியாதுல்ல, அது நல்லா இருக்காது.
ம். ம்.
வருஷக்கோளோட பெயர்ச்சி தான் எல்லாரும் பேசக்கூடிய ஒன்று, அதுதான் மரபு.
ம்.
அப்போ என்னுடைய ஒரு பழக்க வழக்கம் என்னென்னா, ராகு வச்சு தான் பலன் பார்ப்பேன்.
ம்.
ராகு வந்து நான் ஜாதகம் போடும்போதே ராகு வெளியில் போட்டுக்கிடுவேன், டிரான்சிட்டில் போட்டுக்கிடுவேன்.
ஆமா, டிரான்சிட்ல போட்டுருவீங்க. ம்.
சிலர் வந்து சனியை வச்சு சொல்லுவாங்க, சிலர் குரு பெயர்ச்சி.
சில பேர் குரு பெயர்ச்சி வச்சு பார்ப்பாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் தான்.
ம்.
எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தா ஒன்றா தான் வரும்.
ம்.
பழகுற விதம், பழக்கிக்கிற விதம் தான்.
ம். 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 ம்.
சரியா சொல்லிட்டு இப்படி ஒரு கணக்கு வந்து உண்டு. மக்களும் வந்து இப்போ என் ராசிப்படி குரு எங்கே இருக்கார், என் ராசிப்படி சனி எங்கே இருக்கார், என் ராசிப்படி ராகு இது எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு பழக்கத்துக்கு மக்களும் வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஃபோன் போட்டு என்னாச்சு, ராகு பெயர்ச்சி எப்படி இருக்குது, இந்த வருஷம் கிரகங்கள்லாம் மாறி இருக்கு, எப்படி இருக்குன்னு கேட்குற பழக்கமும் இன்னைக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு.
ம். அவங்களுக்கு வந்துருச்சு. ம்.
அது தசாபுத்தி வந்து ரொம்ப முக்கியம். தசாபுத்தியின் படியும் பார்க்கணும்.
இது இந்த ராகு வச்சு பார்க்கும் பொழுது இது ரெண்டுமே மிங்கிளாகி தான் வரும்.
ஆமா, கோச்சாரத்தையும் பார்க்கணும், தசாபுத்தியும் பார்க்கணும்.
இது தசாப்தியும் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பு பலன் பார்க்க போக போக ஒரு விஷயம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
நீங்கள் ஒரு கிரகத்தை வச்சு பலன் சொல்லலாம், கோச்சாரத்தை வச்சு சொல்லலாம், நின்ற நட்சத்திரத்தை வச்சு சொல்லலாம்.
ம்.
எடுக்க எடுக்க பலன் கூடிக்கிட்டே இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அது நம்ம பயிற்சி எடுக்கிற விதம் தான்.
ம்.
அப்போ இன்றைக்கி ராகு வந்து மீனத்திலிருந்து இணைஞ்சிருக்காரு. இவர் ரிவேர்ஸ் கிரகம்.
ஆமா, அதனால 11க்கு போயிருக்காரு. 12லேருந்து 11க்கு வந்துட்டாரு.
இப்போ ரிவேர்ஸில் வந்து என்ன செஞ்சிருக்காரு, கும்ப வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
இந்த ராகு நல்லா பாருங்கள், என்ன அப்படின்னா ராகுனாலே ரிவேர்ஸ்ன்னு சொல்லிட்டோம், அது பின்னோக்கி வரக்கூடியதுன்னு சொல்லிட்டோம்.
ஆமா.
ஒரு செயலை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த ராகுகிட்ட உண்டு.
ம்.
சரி, நல்லா பழகிக்கிட்டு இருந்தேன் அவன் பாருங்க, இப்போ என்கிட்ட கொஞ்ச நாளாக பழக்கத்தை நிப்பாட்டிட்டான், மாறிடுச்சு.
அது பழக்க வழக்கம் மாறிடுச்சு. ம்.
என் கூட பேசாத ஒரு நண்பர் நீண்ட நாள் கழிச்சு இப்போ தொலைபேசியில் பேசினார். செயல்களை ரிவர்ஸ் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த ராகுக்கு உண்டு.
ம். ம்.
எப்படி ராகுக்கு உண்டு.
ராகுக்கு. ம்.
ஒரு மாற்றத்தை செய்வதில் ராகு வல்லவன். அதான் பாம்பை பிடிச்சி பலனை சொல்லு அப்படின்னு பெரியவங்க பாம்பு.
பெரியவங்க சொன்னது, முன்னோர்கள். ம்.
அதுக்காக நம்ம போய் காட்டில் ஒரு பாம்பை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு ஜோசின்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க.
<laughs> ம்.
பாம்புன்னா ஜாதகத்தில் உள்ள பாம்பை பிடிச்சி பலனை சொல்லு.
ம்.
அப்போ பாம்புகள் அப்படிங்கிறத நம்ம ராகு கேதுகளை பாம்புகள்னு சொல்லி பழக்கம், அதுதான் மரபில் வருது. அப்போ இந்த ராகு என்ன செய்கிறாரு, ஒரு ராசிக்கு எந்தெந்த வீடுகளை பார்க்குறாருன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க.
ம்.
என்னுடைய கண்ணோட்டப்படியும் நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பயிற்சி நல்ல பயிற்சி.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமாம்.
ம்.
அப்போ இந்த ராகு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எதில் நன்மை, எதில் வந்து கவனமாக இருக்கணும்.
ம். கவனமா இருக்கணும். அதை மட்டும் தெரிஞ்சுட்டா போதும் அண்ணாச்சி. ஏன்னா நம்ம உறவுகள் அதை எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு.
ம்.
இப்போ பாருங்கள், ஒரு ஆள் வந்து நான் பார்ட்னராக சேர்ந்து தொழில் செய்யணும் பாரு.
மேஷ ராசிக்காரவங்க.
இல்லை இல்லை, பொதுவாக சொல்கிறேன்.
ம். ம்.
ஒரு ஆள் என்ன செய்வார், பார்ட்னர் இருந்து விலகணும் பாரு.
ம்.
ஏன் சேரணுங்கிறாரு, ஏன் விலகணுங்கிறாரு அப்படின்னா இந்த அந்த அந்த கிரக பயிற்சி வரும்பொழுதும் அந்த தசாபுத்தியும் கரெக்டாகவே இருக்கும்.
ம். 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 ம்.
அது ரொம்ப கரெக்டாக தான் வரும்.
ம்.
நீங்கள் ஒன்றோட ஒன்று மிங்கிள் பண்ணும்போது சரியாக தான் வரும்.
ம்.
அப்போ ம் ம்
நானே பார்த்துருக்கேன்ல அண்ணாச்சி, நீங்க சொல்றப்ப எத்தனை பேர்த்து கரெக்டாக கேட்டீங்க. எனக்கு அந்த ஒரு அம்மாட்ட கேட்டீங்களே, மரம் இந்த டயத்துல வெட்டினீங்களா அப்படின்னா அதுக்கு ராகு வச்சு தானே கேட்டீங்க.
ஆமாம், ஒரு பெரிய மரத்தை வெட்டிட்டு வேற ஒன்று வச்சுக்கலானே.
ம். ஆமா.
ஆமாம் சார், எங்கள் தோட்டத்தில் அது செஞ்சோம். இப்போ அந்த சிந்தனையை தூண்டக்கூடியதெல்லாம் இந்த கிரக மாற்றங்களில் நம்ம பார்க்க முடியும். அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த ராகு மேசராசிக்கு எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ நல்லா பாருங்கள், மேசராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ யாராவது படிக்கிற ஸ்டேஜில் உள்ளவங்க, அதான் படிக்கிற ஸ்டேஜில் ஒரு உள்ளவங்க மேற்படிப்புக்கு போகணும்னா, இப்போ ஏதாவது ஒரு வெளியூர் கல்வி போகணும், அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ முயற்சி பண்ணலாம்.
ம். குழந்தைகளுக்கு. ம். ம்.
படித்து முடிச்சிட்டேன் சார், அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா? பரீட்சை எழுதலாம்.
ம்.
எனக்கு வேலையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணுமா? இப்போ அது உகந்த காலம்.
ம்.
எப்படி ஒன்று ப்ரொமோஷன் கிடைக்கணும் அல்லது ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கணும்.
உகந்த காலம். ம்.
இப்போ உயர்ந்த காலம்.
ம்.
என் பூர்வீக சொத்துக்களை எப்படி?
பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்துக்களை இப்போ ரெக்கார்டு மாற்றி எழுத வேண்டியிருக்கு, இப்போ அதை செய்யலாமா? செய்யலாம்.
ம்.
பூர்வீகத்தை பிரித்து எழுதுறதுக்கு இது சரியான காலம்.
ம். ம். ம்.
பூர்வீகத்தை ஆமாம்.
பிரிச்சு எழுதுறது. ம்.
அப்போ வேலை செய்கிறவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், அல்லது கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறேன் சார், நான் இப்போ உங்களுக்கு மேலதிகாரி மாறினாரான்னு கேட்டால் ஆமாம்மா.
ம். ம். ம்.
ஆமாம் சார், எனக்கு ஒரு சுப்பீரியர் மாறிட்டார்.
அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு.
ஆமாம், ப்ரைவேட்டில் வேலை பார்த்தாலும் சரி கவர்மெண்ட் ஏதோ நான் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஆளுக்கு தக்கன்னு எடுத்துக்கணும்.
ஆ. ம்.
எனக்கு இப்போ ஒரு ஆள் மாறிட்டார் சார் மேலதிகாரி, கரெக்டு சார் அப்படின்னா அது சரியாக இருக்கும்.
ம்.
நீண்ட நாள் நண்பர், நீண்ட நாள் நண்பர் எனக்கு நல்லா பழகிட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் கட்டாகி போச்சு சார்,
நண்பன். ம். ஏதோ சின்ன மனஸ்தாபம் ஆகி போச்சு.
ஒரு சின்ன வருத்தம் அப்படி.
ம்.
ஏற்கனவே பழக்க வழக்கம் கட்டாயிருந்துச்சுன்னு வைங்க, இப்போ பேசினீங்கன்னு கேட்டால் ஆமாம் பாரு சார், ரொம்ப நாள் கழிச்சு நான் கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தையே இல்லை, இப்போ என்னை சந்திச்சும் பேசிக்கிட்டேன் சார் அப்படின்னா சரியாக இருக்கும்.
இப்போ அவர் பேசியிருப்பாரு. ம். ம்.
சரி, திருமண வயசில் வராங்க. எந்த வயசில்?
திருமண வயசு.
திருமண வயசில் வராங்க.
ம்.
இப்போ நான் மேட்ரிமோனியில் பதியலாமா, திருமண முயற்சி செய்யலாமான்னா செய்யலாம்.
ம்.
புதுசாக சிலருக்கெல்லாம் காதல் வயப்படக்கூடிய காலம் வந்து வரும்.
ம்.
ஏற்கனவே லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் விலகிடுவாங்க.
ம்.
சார் காதலிச்சோம், எங்களுக்குள்ள பிடிக்கல, ஒதுங்கிக்கிட்டோம்.
ம்.
சிலருக்கு காதல் இப்போ தான் அரும்பு எடுக்கும்.
ம்.
அந்த வயசு, அந்த வயசுக்கு தகுந்த அந்த வயசில் இருந்தாங்கன்னா, திருமண வயசுல இருந்தால் இப்போ முயற்சி பண்ணலாம்.
ம். நிச்சயமா. ம். ம்.
மேசராசி வயசு 29 ஆச்சு சார், 30 ஆச்சு சார், இப்போ முயற்சி பண்ணுங்க, டக்குன்னு நடக்கும்.
ம். இப்போ 33 இப்படி ஆச்சுன்னா கூட அவங்களும் ட்ரை பண்ணலாம் அதை.
ஆமாம்.
ம்.
இப்போ கல்யாண வாழ்க்கையில் சிலர் பிரச்சனை சார், நான் வீட்டம்மா நான் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த நேரத்தில் போனால் மூவ் ஆயிரும்.
சேர்ந்துக்குவாங்களா? ம்.
இப்போ மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணிடும்.
ம்.
புரியுதா சொல்கிறது?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இந்த காலகட்டங்களில் நண்பர்கள், மனைவி, கூட்டாளி இந்த விஷயங்களில் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன் அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களோட ஒரு சின்ன கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி விட்டுரும் இந்த நேரம்.
ஓ! இப்போ நல்லா சந்தோஷமா இருந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும்.
ஆமாம், பிரிஞ்சவங்கள சேர்த்து வச்சிரும்.
ம். ம். ஆப்போசிட்டு.
ஆமாம். இப்போ யாராவது வந்து ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட் வராங்க, எனக்கு ஒரு அரியர் இருக்குது, எழுதலாமா? இப்போ எழுது பாஸ் ஆயிடுவேன்.
ம்.
இப்போ அரியர் எழுதுனா பாஸ் ஆயிடுவேன்.
ம்.
கரெக்டாக சொல்லுது.
சூப்பர்.
ஒரு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், ஒரு 50 வயசு இருக்கும். வந்த உடனே சொன்னேன், பூர்வீக சொத்து எதுவும் பிரித்து எழுத வேண்டியிருக்கானே. ஆமான்னாரு. ராகு பயிற்சி ஆன உடனே செய்யுங்கன்னு. நான் அட்வான்ஸாக ராகு பயிற்சியை கணக்கில் வச்சு சொன்னேன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இப்போ அவரை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பிரித்து ரெக்கார்டு எழுது.
ம்.
இந்த ரெக்கார்டு சரி பண்ணக்கூடிய வேலைகள், ரெக்கார்டு, டாக்குமெண்ட்டு, ஐடி, அக்கௌண்ட்ஸு எல்லாம் இருக்கலாம்.
ம். ம்.
மேசராசிக்காரங்களுக்கு இப்போ புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள்லாம் வரும்.
ம்.
ம்.
புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள்லாம் இப்போ அவங்களுக்கு வருமானா?
புதிய சிந்தனைகள்,
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் வராரு, அவருக்கு என்ன சொல்கிறது?
ம்.
இப்போ நீங்கள் நிர்வாக முறையை மாற்றுவீங்க,
ம்.
அக்கௌண்ட்ஸு நிர்வாகம்லாம் இப்போ நீங்கள் மாற்றுவீங்க, மேனேஜரை மாற்றுவீங்களான்னா ஆமான்றுவாங்க.
ம். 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 ம்.
என்னுடைய நிர்வாக அதிகாரியை மாற்றினேன்,
இல்லைன்னா ஆடிட்டரை மாற்றினேன், ஆ.
ஆடிட்டரை மாற்றினேன்
ம். ம்.
அப்படின்னா இவங்க கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஒரு ஆள் என்ன செய்வார்னா, அண்ணாச்சி நான் வந்து இப்போ அரசியலில் இறங்கலாமா,
ம்.
இப்போ எலெக்ஷனில் நிற்கலாமா,
கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட அந்த எண்ணம் தோணும்.
இல்லை அதாவது இந்த அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, கட்சி சம்மந்தப்பட்ட, இப்போ நான் எனக்கு சீட்டு கிடைக்குமா, இறங்கலாமான்னு இப்போ இந்த மேசராசிக்கு அதில் ஒரு வாய்ப்பு.
ஆ, ஆ, ஆ. ம். நிற்கலாம்.
ஆமாம், இப்போ நான் முயற்சி பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு அந்த சிந்தனை இப்போ தூண்டும்.
ம். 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 ம்.
ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கார் ஒரு ஆள், அவர் என்ன செய்வார்னா, என்ன நான் ஒரு பதவியிலேருந்து விலகலாம்னு நினைக்கேன் பாரு.
ம்.
தலைமை பொறுப்பு எதிர்பார்த்தவருக்கு இப்போ கிடைச்சிரும், இருந்தவர் மாறணும் பாரு.
ம். ம். ம்.
நான் ஒரு துறையை மாற்றிக்கிறேன், நான் வேண்டாங்க.
ம். ம்.
ஐயா நான் சொல்ல புரியுதா?
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த விஷயங்கள்லாம் இதில் இணைஞ்சிக்கிட்டு இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு அதான் சொல்ல, ஒரு புதிய திட்டத்தை தீட்டி தன்னுடைய ஒரு இலக்கை மாற்றி ஜெயிக்கிறதுக்கு நல்ல காலம்.
இன்னும் 18 மாதம். ம்.
ஆமாம், இந்த 18 மாதம் சார் நான் இது வரைக்கும் ஒரு ஐடியாவில் இருந்தேன், இப்போ வேற ஒரு ஐடியா, இதை செஞ்சு ஜெயிக்க போகிறேன்னா இப்போ மேசத்துக்கு அடிச்சிடும்.
ம். ம். ம்.
எப்படி மேசராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி நல்ல காலம்.
மேஷத்துக்கு அடிச்சிடும். ம். ம்.
என்ன காலம்?
நல்ல காலம்.
நல்ல காலம்.
ம்.
புதிய நட்புகள் கிடைக்கும், பழைய நட்புகள்லேருந்து விலகுவாங்க, புதிய சிந்தனை இருக்கும், பொருளாதாரத்தில் மேன்மை எல்லாத்தையுமே கொடுத்துரும்.
இல்லை, அதைத்தான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ நீங்கள் பேசுனது அவங்களுக்கு சொல்லிட்டோம். பொருளாதாரத்தில் இந்த மேஷராசி எப்படி இருக்க போகுது?
நல்ல மேன்மையை கொடுத்துரும். இப்போ மேன்மையை கொடுத்துரும்.
ஆ. ம்.
இப்போ மேன்மையை கொடுத்துரும்.
ம்.
இப்போ ஒரு 15 வயது ஒரு பெண் ஜாதகம் மேசராசி, 15 வயசு.
ம். ம்.
அவங்ககிட்ட என்ன கேட்டேன்னா, இப்போ உங்களுக்கு இசை சம்பந்தமாக கற்றுக்கிடணும் அப்படின்னு ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டால், இப்போ தான் நான் பாட்டு கிளாஸில் சேர்ந்துருக்கேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
இந்த இசை பாடல்கள் எல்லாம் நாட்டம் இருக்கும்.
ம்.
நான் விளையாட்டில் கொஞ்சம் இறங்கலாமான்னா இப்போ செய்யலாம்.
ம். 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 ம்.
ஆல்ரெடி விளையாண்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா போதும்னு நினைக்க சொல்லிடுவோம்.
ம். ம்.
இந்த ராகு வந்து ரிவேர்ஸ் அப்படி மாற்றத்தை
ம். ம்.
என்ன செய்யும்?
டிவோர்ஸ் மாற்றும்.
ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள், ஒரு லேப்டாப்பு செல்போன் வந்து கிஃப்டாக கிடைக்கிறது இந்த காலத்தில் உண்டு.
ம். வரும் அவங்களுக்கு.
ஆமாம், கிஃப்ட்டு கொடுக்குறவங்களும் உண்டு.
ம். ம்.
எப்படி
கிஃப்டா இவங்களுக்கு கிடைக்கும், இவங்களே கிஃப்ட்டும் கொடுப்பாங்க.
ஆமாம், நான் ஒரு ஆள் செல்போன் கொடுத்தேன் சார் பாரு. ஒரு ஆள் என்ன சொல்லி செல்போன் நான் வாங்கினேன் சார், எனக்கு ஒரு ஆள் கொடுத்தார் சார்.
ம்.
செல்போன் லேப்டாப்பை இப்போ மாற்றி அமைக்கிறது, பாஸ்வேர்டு மாற்றி அமைக்கிறது.
ம். இப்போ அந்த ஐடியா வரும். பழைய பாஸ்வேர்டை மாற்றுவாங்க.
ஆமாம், மாற்ற உண்டு.
ம்.
பாஸ்போர்ட் எடுக்கட்டும், அந்த ரெக்கார்டு சம்மந்தப்பட்ட வேலைகளை பூரா இப்போ சரி பண்ணிடலாம் சார்.
ம். ம்.
லைசன்ஸ் ரெக்கார்டு டாக்குமெண்ட்டை பூரா சரி பண்ணலாம்.
ம்.
அரியர் இருக்கா எழுதி முடிக்கலாம்.
ம்.
சொத்துக்களை பிரித்து எழுதுகிற வேலைகளை எல்லாமே செய்யலாம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். இப்போ இந்த ஒரு 50, 60 வயசுக்கு மேலே இருப்பாங்களே, வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்து
இப்போ ஒரு வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க.
ம்.
இப்போ எல்லா வயசுக்காரனுக்கு இருக்குது, அதெல்லாம் பிரித்து பிரித்து சொன்னேன்.
ஆமாம். ம்.
இப்போ ஒரு 50 55 வயசில் ஒரு ஆள் வராரு அப்படின்னா உங்கள் பிள்ளைங்க இடம் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
உங்கள் பிள்ளைகளுக்கு இப்போ திருமண முயற்சியை நீங்கள் செய்யலாம், சம்மந்தம் பண்ணலாம்,
பண்ணலாம் அவங்க. ம். ம்.
இப்போ எனக்கு இப்போ 55 வயசு, நான் மேசராசி இல்லை இருந்துச்சுன்னா நம்ம அதை கேட்கலாம்.
ம். ம்.
ஒரு 60 வயசு மேசராசின்னா இப்போ உங்கள் பிள்ளைங்க ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறிட்டாங்களா, உங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்கறதுக்கு சரியாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் வராரு, அவர் இப்போ ஏதாவது நீங்கள் கூட்டு முயற்சியில் எதுவும் திட்டம் இருக்கானாச்சி அப்படின்னு கேட்டால் ஆமாம் பாரு.
ம். ம். ம்.
ஆல்ரெடி கூட்டு தொழில் செய்கிறாரு, இப்போ என்ன கேட்பாரு?
கூட்டு வேணாம், அதை ஒதுங்கிக்கலான்னு பார்க்குறேன்.
நீங்களும் ஜோசியர் ஆகிட்டியே அண்ணாச்சி, கூட்டாளியாக இருக்கான், இருக்கலாமா வேண்டாமா, அல்லது அதில் ஒரு ஆள் விலகுறாரு அப்படிங்கிற கேள்வி இப்போ தான் வரும்.
வேணாமா? ம். புது கூட்டாளி வராரு, சேர்க்கலாமா?
புதுசாக போகிறோம், சேர்க்கலாமா, அந்த கேள்வி இப்போ தான் வரும்.
ஆ. ம். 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 ம்.
நான் சொல்ல புரியுதா இல்லையா?
ம். புரியுது அண்ணாச்சி.
ராகுனாலே ரிவேட். நீங்கள் அதான் இங்கே கவனமாக இருக்கணும்.
ம்.
ராகுனாலே ரிவேட்ஸ், என்ன நடக்கு அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு நேரம் தாய் தந்தையோட சண்டை போட்டு போயிடுறான், ஒரு நேரம் அம்மா தான் கடவுளுங்க, ஒரு நேரம் எனக்கு ஜோசியம்லாம் எனக்கு பிடித்தம் இல்லைங்கிறாரு, ஒரு நேரம் ஜோசியமே விருப்பமாக படிக்காரு.
ம். ம். அதுக்கு காரணம் இந்த பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி.
இந்த மாதிரி ஏன் அந்த சிந்தனைகள் மாறுது?
ம். ம்.
ஏன் அந்த சிந்தனைகள் மாறுது?
ம்.
இந்த மேசராசிக்கு ஒரு இடத்த விற்கணும், ஒரு இடம் வாங்கணும், வாங்கலாம்.
ம். ம்.
இந்த மேசராசிக்காரங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு வைங்க, இப்போ குழந்தை உருவாகும்.
ம். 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 ம்.
என்ன உருவாகும்?
குழந்தை உருவாகும்.
உருவாகும்.
ம்.
ஒரு மேசராசி வராரு, எனக்கு 55 வயசுங்க, பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு குழந்தை உண்டு, இப்போ உருவாயிரும்
ம். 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 ம்.
சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
இப்போ ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க சிலர்லாம். இந்த மேசராசி எல்லாம் எழுதி வை, அக்கௌண்ட்ஸை சரி பண்ணு அப்படிங்கிற ஆள்ல இப்போ வரும்.
ம். ம்.
ஏற்கனவே எழுதி ஒழுங்காக இருந்தவங்க பாருங்க, ஐயோ கொஞ்ச நாளாக எழுதுன்னு இப்போ எழுதவே முடியலம்பாங்க. அந்த விஷயங்களை மாற்றி அமைக்கும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அதான் ரிவேட்ஸ், அதாவது பின்னோக்கிய கிரகம் வருது, ரிவேட்ஸ்.
ம். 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 இப்போ அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வருமா அண்ணாச்சி?
கண்டிப்பாக என்னாச்சு என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, த்ரோட் இன்ஃபெக்ஷன், வயிறு வலி, யூரின் சம்மந்தப்பட்டது, புரியுதா?
ம். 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 ம்.
மூட்டு வலி இருக்கும்.
ம்.
அப்போ அந்த மூட்டு வலிங்கிறது சின்ன ஆளுக்கு சொல்லக்கூடாது, ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்.
ம். ம்.
மத்திய ஆளுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கு சார், யூரின் ட்ரபுள் இருக்குது சார், புரியுதா?
ம்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, வயிறு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும்.
ம்.
பெருசெல்லாம் ஒன்றும் செய்யாது, இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி.
ம். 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 ஆனால் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும்.
ஆமாம், இப்போ ஒரு 60 வயசில் வந்தால் மூட்டு வலி இருக்கான்னா ஆமாம் பாரு, வயிறு வலி இருக்கா ஒரு மத்திய வயசில் கேட்டால் ஆமாம் பாரு.
ம். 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 ம்.
இப்போ ஏற்கனவே ஒரு ஆள் வந்து உடம்பு சரியில்லாமல் மருத்துவம் எடுக்காரு, அவருக்கு வயசு ஒரு 55 வயசு அல்லது 65 வயசுன்னு வைங்க.
ம். ம். ம்.
இப்போ டாக்டரை மாற்றுவார், மருந்து மாற்றுவார்.
ம். ம்.
நானே சொல்லுவேன், மருந்து மாற்றுங்க, டாக்டரை மாற்றுங்க.
ம். ம். மாற்றுவாங்க இப்போ மேசராசிக்காரங்க.
மாற்றுவாங்க மாற்றுவாங்க.
ஆ.
இப்போ டியூஷன் படிக்கிற பிள்ளைங்க வருது அப்படின்னா இப்போ வாத்தியாரை மாற்றிடுவாங்க.
ம்.
சார் நான் வேற ஆள்கிட்ட டியூஷன் படிக்க, எப்படி படிக்க?
ம். ம். வேற ஆள்கிட்ட டியூஷன் படிக்கிறேன். ம்.
நான் ஒரு டிகிரி இந்த ஊரில் படித்தேன், ரெண்டாவது டிகிரி வேற காலேஜில் போய் படிக்கேன்.
ம். ம்.
ஒரு படிக்கிற காலத்தில் இப்படி சொல்லுவோம்.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து இந்த ராகு உட்காந்துருக்காரு மேஷ ராசிக்கு. இப்போ உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணாச்சி.
ம்.
மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பெயர்ச்சிங்கிறது நல்ல பலன் அதிகம்.
ம்.
மைனஸுங்கிறது குறைவு, நல்ல பலன் அதிகம் ஆமாம் ஆமாம்.
மேஷராசிக்கு. ம். ம்.
மேஷராசிக்கு இப்போ ஆபரண சேர்க்கை சேரும்.
ஆ.
இப்போ நான் பேங்க்கில் வச்சுருக்கேன், எடுக்கலாமா? இது உகந்த காலம், உகந்த காலம்.
நகையை மீட்டுற உகந்த காலமா? ஆ.
ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா நகையை விற்று ஒரு காரியம் செய்வாங்க.
இப்போ.
ஆமாம்.
ஆ.
ஒரு இடம் விற்காம கிடக்கா, இப்போ வித்துடும்.
ம்.
யாருக்கு? மேசராசி.
மேஷராசிக்கு. ம்.
சார் ஒரு இடம் விற்று தான் எனக்கு சால்வ் ஆகும்னா அது விற்று போகும்.
ம்.
ஒரு இடம் டாக்குமெண்ட் முடிக்காம இருக்கு அப்படின்னா முடிச்சல. அதான் சொன்ன ரெக்கார்டு ஒர்க்கெல்லாம் இப்போ செய்ய வச்சிடும்.
ம். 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 அப்ப மேஷராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு கிஃப்ட் தான்.
கிஃப்ட் தான். இப்போ எடுக்கிற முயற்சி அவங்களுக்கு ஃபேவரபுள்,
ம். 18 மாசம். ம்.
சூப்பராக இருக்கும். மேசத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே அச்சமே பட வேண்டாம். மைனஸுங்கிறது கம்மி, அது எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம். ம்.
ப்ளஸ் அதிகம்.
சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர்.
இந்த ராகு பயிற்சி சூப்பராக இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. அண்ணாச்சி நீங்க படிக்கிற காலத்தை சொல்லிட்டீங்க. இப்ப 10 வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளுக்கும் மேஷராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு வயசுலேருந்தே இருக்கும்.
ஆமா.
இன்னைக்கு மேசராசியில் ஒரு பிள்ளை பிறந்தாலும் கூட இருக்கும்.
ஆமா.
அப்போ அதை எப்படி பார்க்கணும்னா, சிறு பிள்ளையில இருந்தால் அது அந்த பலனை என்ன சொல்லும் அப்படின்னா, நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, 10 வயசுக்குள்ளே இருந்தால் கையில் காயம்படாமல் பார்த்துக்கோ, த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் பார்த்துக்கோ.
ம். ம்.
உங்கள் தாய் மாமா இடம் மாறுவார்,
ஓ! 10 வயசுல உங்களுக்கு அப்ப அவங்க தாய்மாமா இடம் வருவாரு.
தாய் மாமா இடம் மாறுவார், தாத்தா இடம் மாறுவார்.
ம். ம்.
ஆமாம், எங்கள் தாத்தா வந்து ஒரு தாத்தா ஒரு புதிய திட்டம் போடுவார்.
ம்.
இப்போ ஒரு வீடு கட்டுவீங்க, உங்கள் மாமா வீடு கட்டுவார், உங்கள் தாத்தா வீடு கட்டுவாருன்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும்.
ம். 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 ம்.
எப்படி?
சரியா இருக்கும். ம்.
ரொம்ப சரியாக இருக்கும்.
ம்.
ஒரு தலைமை பொறுப்பு தாய் மாமனுக்கு உண்டு, தாத்தாவுக்கு உண்டு.
இந்த 18 மாசத்துக்குள்ள வந்துரும்.
அந்த மாமனோட வயசை கணக்கில் வச்சுக்கணும்.
ம்.
படிக்கிறவனா இருந்தா அவர் உயர்கல்வி படிப்பார்.
ம்.
எப்படி?
படிக்கிறவரா இருந்தா உயர்கல்வி படிப்பாரு. ம்.
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த வாகனம்லாம் இப்ப வாங்குவாங்களா?
இப்போ இந்த வாகனம் வாங்குறது, பெரிய வாகனங்கள் வாங்குறது இப்போ வாங்கலாம்.
ம்.
பெரிய வாகனங்கள் வாங்குறது வாங்கலாம்.
ம்.
இப்போ ஒரு வீடு கட்டுறாரு, இடம் வாங்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஜாயின்ட் ப்ராப்பர்ட்டியாக வாங்குறாங்களா? ஆமாம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேர்ல. ஆ.
இல்லைன்னா வாங்குற இடம் 2 பத்திரமா இருக்கும்.
Okay, okay. ஆ. மொத ஒருத்தர் வாங்கி மாத்தி, அடுத்த ஒருத்தர் வாங்கி மாத்தி இவருக்கு வந்திருக்கும்.
நான் சொல்லிட்டேன். பாருங்க நாச்சி, இப்போ வேற ஒன்றும் இல்லை. குலதெய்வம் கோயிலில் இப்போ பாருங்க நாச்சி, நிர்வாகி மாறுவாங்க
இவங்க மேஷராசிக்கு.
மேசராசிக்காரங்க. அல்லது குலதெய்வம் கோயிலில் சில சீரமைப்பு செய்வாங்க.
ம்.
சார் குலதெய்வம் கோயிலில் ஒரு மாற்றம் பண்ணுதோம், பண்ணுறோம்.
கும்பாபிஷேகம் பண்ண போறோம். ம்.
குலதெய்வம் கோயிலில் ஆல்ட்ரேஷன் நடக்கு, நிர்வாகிகள் மாறி இருக்காங்க.
ம். சூப்பர்.
இப்போ சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா, குலதெய்வம் குழப்பமா இருக்குன்னு வர்றது இப்போ தான்.
ம்.
ஒரு சிலர் இப்படி வருவாங்க, குலதெய்வமே குழப்பமா இருக்கு, இவ்வளவு நாளாக கொண்டுட்டு இருந்த ஒரு ஆள் மாத்திட்டாரு, எனக்கு இதுதானான்னு குழப்பம் வந்துடும்.
ம். நான் இத்தனை நாளா ஒரு குலதெய்வம் கும்பிட்டுட்டு இருந்தேன். ம். ம்.
இனி ஒரு மத்தியம வயசுல இருக்கவங்க இருக்காங்க.
ம்.
சார் எனக்கு பேர் சரிதானா, பேரை மாத்தலாமா?
ம்.
எப்படி ம் ம் கையில கவுரு கட்டுறது, ராசிக்கல் போடுறது இந்த மேச ராசிக்கு இப்போ நிறைய பேருக்கு வரும்.
பேரை மாத்திரலாம் நியூமராலஜில. ம். ம். ம்.
ம்.
ராசிக்கல் போட்டால் கையில் வாட்சி கட்டட்டா கவுரு கட்டட்டான்னு
பச்சை கலர் கயிறு கட்டுறதா, மஞ்சள் கலர் கயிறு கட்டுறதா?
கட்டுறதான்னு கேட்பாங்க. ஏற்கனவே வாட்சி கட்டின கயிறுன்னு இப்போ கட் பண்ணி விட்டுருவான்.
ம்.
சார் ராசிக்கல் போட்டேன், கொஞ்ச நாள் எடுத்து வச்சுட்டேன்பா.
ம். ம்.
போடாதால போட வைக்கும்.
ம். ம். ம்.
எப்படி?
போடாதால போட வைக்கும்.
ஆமாம், இது வரைக்கும் நான் ராசிக்கல்லே போடலைன்னா இப்போ போட வைக்கும்.
ம். ம். மீனத்துக்கு வந்தப்ப எனக்கு ராசிக்கல்லை கழட்டி வச்சேன் அண்ணாச்சி.
அதான் சொல்கிறேன். அப்போ அந்த கல்லை கழட்டி வைக்க சொல்லும். வேண்டாங்க, கொஞ்சம் மாற்றி அமைப்போம். போடாதால போட வச்சிரும்.
ம்.
புரியுதா சொல்றது?
புரியுது, புரியுது.
ஆமாம். கோயில் திருப்பணி, கோயில் பயணங்கள். நான் ரொம்ப தூரம் போய் ஆன்மீக பயணம் போயிட்டு வந்தேன், இப்போ போகலாம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த ராகு பெயர்ச்சி மேசராசியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து சொல்லணும்.
சொல்லிட்டோம். ஆமா, ஆமா. ம்.
நல்லா பார்த்துங்க.
ம்.
ப்ரொமோஷன் வேணுமா, வேற அடுத்த லெவலுக்கு நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தணும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தணுமா, செய்யலாம்.
ம். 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 நிச்சயமா.
நம்ம பிள்ளைகளை இடம் மாதிரி வெளியூருக்கு அனுப்பி அவங்கள புயல் பெற வைக்கணுமா, செய்யலாம்.
ம்.
அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இப்போ விடாமுயற்சி பண்ணலாம்.
ம்.
என்னது? விடாமுயற்சி பண்ணலாம்.
விடாமுயற்சி பண்ணலாம்.
சிலர்லாம் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான பெரிய, ஆமாம், இது சூப்பரான காலம் மேசராசிக்கு.
ஆமா, ஆமா. யூபிஎஸ்சி எக்ஸாம். ம். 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 ம்.
மேசராசிக்கு சூப்பரான காலம்.
அருமை, அருமை அண்ணாச்சி.
இப்போ சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, எனக்கு வயசு 50 55 ஆச்சு, என் பொண்ணுக்கு நகை இல்லைன்னா இந்த 18 மாத காலங்களில் ஆபரண சேர்க்கையும் தரும்.
ம். ம். அதான் கேட்டேன் முதல்ல உங்கள்ட்ட.
ஆமாம், கொடுத்துரும்.
ம்.
பேங்கில் வச்சிருக்கவங்க இப்போ நிறைய பேர் மீட்டிடுவாங்க சார்.
ம். ம். ம்.
என்ன செய்வாங்க?
மீட்டிருவாங்க.
நிறைய பேர் மீட்டுவாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த பெண்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
பெண்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து வருமானம் செய்ய தூண்டும்.
வீட்டில் இருக்கவங்க கூட இப்போ அடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆமாம், குழந்தைகள் மேலே வந்து இப்போ புதுசாக அவங்கள வந்து அக்கறைப்படுத்தி என்ன செய்ய, அவங்க குழந்தைகளுக்கு புதிய சிந்தனைகளை தூண்டுவாங்க.
எங்கே சேர்க்கலாம், என்ன பண்ணலாம், அடுத்து உங்கள் கரியர் எப்படி இருக்கும்?
இருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது, வீட்டு வரவு செலவை வந்து இப்போ பெண்கள் இருக்காங்கன்னா வீட்டு வரவு செலவை வந்து நோட் பண்ணி இவ்வளோ வருது, இந்த திட்டங்களை எல்லாம் மாற்றணும்.
ம்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்கள் தீட்டி ஒரு வெற்றி பெற வைக்கும்.
ம். ம். ம்.
சார், மேச ராசிக்கு பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் நல்ல பலனை அதிகம் தரும்.
சூப்பர் அண்ணாச்சி.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சூப்பர் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.
வணக்கம்.